என்னிடம் முன் அனுமதி பெறாமல் என்னுடைய பாடல்களை பாட விரும்புகிற இசைக்கலைஞர்கள் முன் அனுமதி பெற்று அதற்குரிய விஷயங்களை முறைப்படி செய்துவிட்டு அதன் பின்னால் பாடுவதுதான் முறையானதாகும். இல்லை என்றால் சட்டப்படி குற்றமாகும்.
இசையமைப்பாளர் ilayaraja அவர்கள் கோவமா பேசியிருக்க இந்த ஒரு வீடியோ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கறத இப்ப நம்ம இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். சன் பிக்சர் ப்ரொடக்ஷன்ல இப்ப கூலி படம் ரொம்பவே விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்க நிலைமையில இப்பதான் டீசரும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த டீசர்ல பார்த்தா தங்க மகன் படத்துல வா வா பக்கம் வா அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜாவோட பாட்டு ஒண்ணுத்த ரீமேக் பண்ணிருக்காரு நம்ம Aniruth. இத டீசர்ல பார்த்த உடனே இளையராஜாக்கு பயங்கரமான ஷாக் ஆயிருந்திருக்கு. அது எப்படி என்கிட்ட பெர்மிஷன் வாங்காம எப்படி இவங்களா இந்த டீசர்ல என்னோட பாட்டை போடலாம், அது தப்பு இல்லையா? முறையான பெர்மிஷன் வாங்கணும் தானே, இல்ல அட்லீஸ்ட் அத பண்றதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டு அதுக்கான ராயல்ட்டியை வாங்கிட்டு தான் இவங்க பண்ணணும், இவங்க இஷ்டத்துக்கு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ilayaraja பயங்கரமா கோவமாகி அவரோட தரப்புல இருந்து படம் தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர் மேல ஒரு கம்ப்ளைண்ட்டையும் வச்சிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளாவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சூப்பர் ஸ்டார் ilayaraja இவங்களோட காம்போல எந்த ஒரு பாடல் வரிகளுமே நம்ம இன்னும் பார்க்கவே இல்லை. அப்படி இருக்க நிலையில திடீர்னு இப்படி ilayaraja அவர்கள் பேசியிருக்கதை பார்க்கும் பொழுது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. முக்கியமா சொல்லணும் அப்படின்னு கேட்டா சூப்பர் ஸ்டார் ilayaraja இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் கண்டிப்பா பாதிக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. என்னதான் ilayaraja அவர்களுக்கு இந்த பாடல் மூலியமா நிறைய கிரெடிட்ஸ் கிடைச்சாலுமே அவர் சொல்ற ஒரே பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டா பணம் கொடுத்துட்டு அதுல போட்டிருந்திருக்கலாம், என்கிட்ட எந்த ஒரு பெர்மிஷனும் இல்லாம அவங்க இஷ்டத்துக்கு டீசரை போயிட்டு இருக்காங்க. இது ஒரு தடவை கிடையாது, இதே மாதிரியே logeshkanagaraj நிறைய வேலையை பார்த்துட்டு இருக்காருங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் logeshkanagaraj அவர்கள் இப்படிதான் திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு வேலையை பண்ணிடுவாரு. என்ன நினைச்சாரு அப்படின்னு தெரியல. ஒருவேளை டீசர்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் வர பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சாரான்னு தெரியல. ஒருவேளை டீசர்ல அந்த பாட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வர பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல. இப்போ ilayaraja என்ன சொல்றான்னா, ஒழுங்கா ப்ராப்பரா நீங்க பணம் கொடுத்து என்கிட்ட பெர்மிஷன் வாங்கியிருந்திருக்கலாம், நீங்க அதை பண்ணல, ஒண்ணு எனக்கான பணத்தை கொடுங்க, இல்ல உங்களால கொடுக்க முடியலன்னா டீசர்ல இருந்து அந்த பாட்டை எடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.